நேர்களே, ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 2025 முதல்ல நாம பார்க்க போற ராசி மேஷ ராசி.
ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் EMI திருவிழா. சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். 82 ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கையுடன் தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம். TannyShelters Coimbatore. Contact 8754023949.
உங்ககிட்ட இருந்தே தொடங்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் பொதுவாக மேஷ ராசிக்கு இந்த 2025 எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்?
மேஷ ராசிக்கு வந்து இப்போ 2025 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குரு பெயர்ச்சி வருது, ராகு கேது பெயர்ச்சி வருது, திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி வருது.
ம்
ஸோ முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி இந்த 2025 வர்றதுனால மேஷ ராசிக்கு வந்து இவ்வளோ நாள் என்னன்னா சனி லாபத்தில் இருந்தாலும் கூட 6ஆம் இடத்துல இருந்த கேதுவும் 12ஆம் இடத்துல இருந்த ராகுவும் அவங்களுக்கு அப்பப்போ அந்த ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையை கொடுத்துட்டே இருந்தார்.
ம் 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 ஓகே.
ஏன்னா சனி பகவான் லாபத்தில் இருக்காரு. ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தலைவலி, சரி நல்லா இருக்குது அப்படிங்கிற டைமில் ஜென்ரலி 12th ஹவுஸில் இந்த ராகுலாம் இருந்தால் தூக்கத்தை வந்து அது கெடுக்கும்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அதனால் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அவங்க வந்து பார்க்கலாம் இந்த 2025ல.
ம் ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரி வீடு, வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறது வந்து கேது வந்து அவங்களுக்கு மாறுறாரு, 5ஆம் இடத்துல வர்றாரு.
ம் ம்
ஸோ இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வரக்கூடிய கேது வந்து அவங்க தனிப்பட்ட ஜாதகத்திலையும் பார்த்துட்டு அவங்களுடைய புண்ணிய பலத்தை நல்லா பலப்படுத்திக்கக்கூடிய ஒரு டைம் இது.
ஓகே. ம் ஓகே. ம் ம் ம்
அதனால் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல வேலை வாய்ப்புகள் வரும்பொழுது மாற்றங்கள், இல்லை பதவி உயர்வு வரும்போது அதை எடுத்துக்கிறது, இல்லை புதுசாக ஏதாவது வேலையில் ஜாயின் பண்ணுறதுன்னா அதில் போய் மாறுறது.
ம் ம்
ஏன்னா இவங்களுக்கு விரைய சனி வரும்.
ஓகே
ஸோ ராகுவும் சனியும் பார்த்தீங்கன்னா ராகு வந்து கும்பத்தில் லாபத்தில் வராரு, சனி வந்து 12ல் விரயத்தில் வராரு.
ஓகே. ம் ஓகே ஓகே.
ஸோ 2025ல் 24ஐ விட பெட்டராக இருந்தாலும் கூட டெசிஷன் மேக்கிங்கில் அவங்க கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுவது அப்படிங்கிறத ஒரு டேக்லைன் மாதிரி வச்சுக்கிறது நல்லது.
ம் ம் ஓகே.
அண்ட் இப்போ 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு மாறுவார்.
ம்
ஸோ மே மாதத்திற்கு பிறகு அந்த மாற்றம் வந்து அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்
அதனால் மேஜராக டெசிஷன்ஸ் எடுக்கிறத அவங்க ஜூன் மாதத்திற்கு மேலே எடுக்கிறது நல்லது.
ம்
ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் ஆஃப் 2025ல் ஒரு நிதானித்து அவங்களுடைய வாழ்க்கையில் எதை பண்ணணுங்கிறத திட்டமிட்டு செயல்படுவதை செகண்ட் ஹாஃபில் செயல்படுத்துறது புத்திசாலித்தனம்.
ம் ஓகே.
அண்ட் புதுசாக யாராவது வராங்க, புது ஃப்ரெண்ட்ஸ், இவங்களெல்லாம் நம்பி கடன் கொடுக்கறதோ இல்லை இவங்களுக்கு வந்து ரொம்ப இமோஷ்னலாக ஒரு சப்போர்ட், அது பொதுவாக இந்த டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைங்க, 12th காலேஜில் இருக்கக்கூடிய பிள்ளைங்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் புது ஃப்ரெண்ட்ஸு, அவங்கெல்லாம் கவனமாக இருக்கிறது நல்லது.
ம் ம் ஓகே. ம் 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 நல்லது.
பெற்றோர்கள் ஒரு பாதுகாப்பாக எப்பொழுதும் போல.
ஓ, okay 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 okay.
நான் எப்பவும் சொல்கிறது அது பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது. So பரிகாரமாக மேஷராசிக்காரர்கள் இந்த வருடம் எல்லா பெயர்ச்சிகளும் இருக்கிறதுனால ஒரு நவக்கிரக ஸ்தலத்துக்கு போய் பார்த்துட்டு வர்றது, சாமியை பார்த்துட்டு வர்றது, வீட்லேயே ஒரு நவக்கிரக ஹோமம் பண்ணுறது, சங்கடஹர சதுர்த்தியில் ஒரு கணபதி ஹோமம் வீட்டில் பண்ணிக்கிறது நல்லது.
ம் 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 ஓகே. ம் ம் நல்லது. Okay okay. Karthikeyan sir, நீங்கள் சொல்லுங்கள், மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும்? புதிதாக தொழில் தொடங்கலாமா? பொருளாதார நிலை எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
ஏற்கனவே தொடங்கின தொழில் கரெக்டாக கொண்டு போயிட்டு இருந்தாலே போதும். ஃபர்ஸ்ட்டு மணி ஃப்ளோ ரொம்ப நல்லா இருக்கும். எப்பவுமே கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டது கிடைக்கும். எப்பவுமே தேதி சொல்லி கடன் அடைக்கிறதுலையும் சரி, அதே மாதிரி தேதி சொல்லி வசூல் பண்ணுறதுலையும் சரி, மேஷராசி நேயர்கள் கில்லாடி. கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுலையும் அவங்க ரொம்ப கெட்டிக்காரங்க தான். தொழில் சர்க்கிள்லையும் சரி, ஒன்றே ஒன்று, இந்த அத்தாரிட்டேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதிகாரத்துவம் ஜாஸ்தி இருக்கும். இவங்க ரொம்ப பெரிய டேலண்ட், இவங்க ரொம்ப பெரிய பிரில்லியன்ட். அதுக்காக அடுத்தவங்களையும் அதே மாதிரி நினச்சி என் வேகத்துக்கே நீயும் வேலை பார்க்கணுன்னா அது முடியாது. என்ன பண்ணணும்னா தட்டி கொடுத்து வேலை வாங்கணும், என்கரேஜ் பண்ணணும். ஃப்ளாப்ஸ் இருந்தது, ஃபெயிலியர்ஸ் இருந்தது, ஃப்ளாஸ் இருந்ததுன்னா அதையே பேசிகிட்டு இருக்கக்கூடாது. இந்த மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம், சரி பரவாயில்ல, இது ஒரு அனுபவமாக அவங்களுக்கு இருக்கட்டும் அப்படின்னு ஒரு என்கரேஜ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழிலில் குடும்பத்தினர்களோட ஈடுபாடு இருந்தது அப்படின்னா அதை அளவோட வச்சுக்கிறது நல்லது. எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, 5 குதிரையை ஒருத்தர் ஓட்டிடலாம், ஆனால் 5 பேர் சேர்ந்து ஒரு குதிரையை ஓட்டுறது அது தப்பாயிடும் அந்த இடத்துல. எப்பவுமே தலைமை பண்போ, ஒரு கெட்டிக்காரத்தனமோ, ஒரு காரியம் சாதிக்கிற சாதுரியமோ இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதை வந்து அத்தாரிட்டேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவோட இல்லாமல் ஒரு தட்டி கொடுத்து, ஒரு அரவணைத்து பரவாயில்ல அப்படின்னு ஒரு டார்கெட் ஃபோக்கஸ்டாக இல்லாமல் பீப்புள் ஓரியன்டாக, ப்ராசஸ் ஓரியன்டாக இப்படி இருந்தாங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே, ரெண்டு பேரும் சொன்னதுமே வந்து ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்கு. எதுவுமே கெடு பலன்கள் அப்படின்னு அச்சுறுத்துற மாதிரி எதுவுமே இல்லை. பஞ்சநாதன்
இல்லை, ஸ்தானம் நல்லா இருக்கு. குரு தனஸ்தானத்துல, வாக்கு குடும்பஸ்தானத்துல போறதுங்கிறது ஒரு சுபிக்ஷமான ஒரு விஷயம். மணி ஃப்ளோ நல்லா இருக்கும்.
Super super. Panchanathan sir, நம்ம இன்னுமே கூட ரொம்ப ஸ்பெசிஃபைடாக போகலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். மேஷராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த 3 நட்சத்திரங்களும் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்கும் சார்?
அருமை சார். அதாவது இந்த மேஷ ராசிக்கு தொடங்கும் போதே காலபுருஷ தத்துவத்துடைய முதல் ராசியே மேஷ ராசி தான். அப்போ முதல் நட்சத்திரமா நம்ம அஸ்வினியை எடுத்துக்கிறோம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் கேது பகவான். அவர் 6ஆம் இடத்துல அமர்ந்துட்டு தான் வருஷம் துவங்குறது. அப்போ நம்ம என்னன்னு கேட்டோம்னா, இந்த கேதுவுடைய பெயர்ச்சி இவர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இப்போ இவளுக்கு ஒரு மனப்பதட்டம் இருக்கு, மேடம் அழகாக குறிப்பிட்டார் இல்லையா? இந்த மனப்பதட்டங்களோ பிரச்சனைகளோ இது எல்லாமே இவாளுக்கெல்லாம் இப்போ சால்வ் ஆகிடும் இந்த வருஷம். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவாளுக்கு இவாளுக்கு ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அது நல்ல முறையில் இந்த ஆண்டு கூடி வரும். அதில் எந்த விதமான தடையும் இல்லை. கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட படிப்புகள் படிக்கிறவாளுக்கு அதில் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பும் அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவாளுக்கு இருக்கு. அதே மாதிரி புதுசாக வீடு கட்டக்கூடிய யோகம் அஸ்வினி நட்சத்திரத்து அன்பர்களுக்கு இந்த ஆண்டு வரும். நிறைய பேருக்கு வந்து ஒரு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தை இந்த ஆண்டு கொடுத்துட போகிறது. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இடையில மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்த பெண்கள் தங்களுடைய ஹெல்த்தில் அதிக கவனம் எடுத்துக்கணும். ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்ல ஒரு லெவல் இருக்க போகிற ஒரு வருஷம் ஃபர்ஸ்ட் ஆஃப்ல அஸ்வினி நட்சத்திரத்துக்கார ஆளுக்கு பெரிய அளவுக்கு அது வளர்ச்சியை கொடுத்துரும். இப்போ நம்ம வந்து பரணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பரணி நட்சத்திரத்துக்கு செல்வ செழிப்பான வருஷம். காரணம், பரணிக்கு அதிபதியான சுக்கிரன் வந்து சனியோடு சங்கமமாயிருக்கார். இந்த சனி பகவான் எப்படின்னு கேட்டோம்னா இவாளுக்கு லாபாதிபதி மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த லாபம் சேரும் போது இவ வாழ்க்கை நல்லா லாபமா இருக்க போறது. குறிப்பாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்த பெண்கள் அவளுடைய சாதனைகள் அதிகம் இருக்கக்கூடிய வருஷம். வண்டி வாகனங்கள்ல அவங்க கவனமா போகணும். பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவா வண்டி வாகனங்களை கவனமா போகணும். குறிப்பா ராத்திரி நேரத்து பயணங்களை அவாய்ட் பண்ணணும் இந்த வருஷம். அது ரொம்ப கவனமா இருந்துக்க வேண்டிய விஷயம். அதே நேரத்தில் பெண்களுக்கு கொஞ்சம் ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பரணி நட்சத்திரத்து பெண்களுக்கு இருக்கும். பரணி நட்சத்திரத்து அரசியல்வாதிகள் நல்ல புகழ் பெறுவார்கள். மீடியா துறையை சேர்ந்தவங்க, விளம்பரத்துறையை சேர்ந்தவங்க, இவங்களுக்கு பெரிய வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, பரணி நட்சத்திர மாணவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சாதனை புரியக்கூடிய ஆண்டா, ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைக்கிற வாழ்க்கை அந்த வாய்ப்புகள் கூடக்கூடிய வருஷமும் நல்லா இருக்கும். கிருத்திகை நட்சத்திரம், மேஷ ராசியில இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கும் போது இவாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாக்கியமான வருஷம்தான். எந்த வகையில சாதனை பண்ண போறாங்க பிசினஸ்ல பெரிய சாதனை இருக்கும். அது போக இவாளுக்கு வந்து பயணங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த உணவு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய தொழில், கார் ஓட்டக்கூடிய தொழில், இப்படி கடினமான வேலை செய்யக்கூடிய வாழ்க்கை நல்ல வருமானம் பெருகும், நல்ல ரெகக்னிஷனும் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு அமையும். அதே நேரத்தில் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்காரர்கள் அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கணும். ஒரு நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவா அவ ஹெல்த்ல அக்கறை எடுத்துக்கிறதும் இந்த ஆண்டு ரொம்ப நல்லது. நிறைய கிருத்திகை நட்சத்திரத்துக்காரர்கள் வந்து விஆர்எஸ் வாங்கிப்பா, வேலையில வேற வேலையை தேடுவாங்க. ரொம்ப பொருளாதார ரீதியாக இவர்களுக்கு ஒரு உயர்வு காத்திருக்கு. மேற்கு மேல கொஞ்சம் வயறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், அதுலேயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல வருஷமா தான் அந்த வருஷம் இருக்கும்.
ஓகே, மேஷராசி அன்பர்களை பொறுத்தளவில் 2025 ரொம்பவே நல்ல பலன்கள் தான் அவங்களுக்கு கிடைக்க போகிறது. என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் 3 பேர் கோடிட்டு காட்டியிருக்கிறாங்க.
வாழ்த்துக்கள் மேஷ ராசி அன்பர்களே. அடுத்த ராசியை நாம் பார்க்கலாம்.
கார்த்திகை மாதம் இது வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். இருளை நீக்கி வீடெங்கும் நல்ஒளியை வீசும் தூய தீபம். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா. 24 month no cost EMI, 0 down payment, சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். Supreme mobiles contact 9858798587. புத்தம் புது கலெக்ஷன்ஸ், பாரம்பரிய டிசைன்ஸ், 82 ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கை. தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை. தற்பொழுது திண்டுக்கல், மதுரையில். வாசவி தங்கம், வாழ்வின் பொக்கிஷம். தொடர்புக்கு 9360735592. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம், தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிலைத்து நிற்கும் TannyShelters Coimbatore. Contact 8754023949.